கெய்ர் ஸ்டார்மர் யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர், அவர் வந்து அமெரிக்கா போக போகிறாரு. அடுத்து வந்து இமானுவேல் மேக்ரான் பிரெஞ்சு பிரசிடென்ட் போக போகிறாரு. இப்பொழுது ஆட்சியிலிருந்து விலக போகிற ஜெர்மன் அதிபர் ஸ்கோல்ஸ் அவரும் ட்ரம்ப்கிட்ட பேச போகிறார். இப்படி எல்லா நேட்டோ நாடுகளும் உக்ரைனுக்கு ஆதரவாகவே இருக்கின்றன. மூன்று ஆண்டுகளாக ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் சண்டை நடந்துட்டுருக்கு. இன்றைக்கு திங்கட்கிழமை இருபத்தி நாலாம் தேதி மூன்று ஆண்டுகள் முடிவடைய போகின்றன. இதுவரையிலும் பத்து லட்சம் வீரர்களுக்கு மேல் இறந்து போயிருக்காங்க இந்த வாரில். இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத பற்றி சுருக்கமாக பார்ப்போம். ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பதவி விலக தயார், இங்கு அமைதி ஏற்பட்டால் அல்லது தன்னுடைய உக்ரைன் நாடு நேட்டோவில் இணைவதற்கு வாய்ப்பு தந்தால் நான் உடனடியாக என்னுடைய பதவியை விட்டு விலகிக் கொள்கிறேன், என்னுடைய பதவியை தியாகம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் கமிஷனுடைய தலைவர் உருசுலா, கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் டுடே இவர்கள்லாம் வந்து கீவில் இருக்கிறாங்க, உக்ரைனுடைய தலைநகர். இதற்கிடையில் இன்னைக்கு வந்து யூஎன் ரெசல்யூஷன், ஐநா சபையில் ரெசல்யூஷன் பாஸ் பண்ண போகிறாங்க. அந்த ரெசல்யூஷனை வந்து கொண்டு வர போகிறது உக்ரைன். அந்த உக்ரைன் அதில் என்ன சொல்ல போகிறாங்கன்னா, எங்கள் நாடு மீது ஆக்கிரமித்த ரஷ்ய படைகள் உடனடியாக வெளியேற வேண்டும் அப்படின்ட்டு இந்த ரெசல்யூஷனை வித்ட்ரா பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இந்த தீர்மானம் உடனடியாக வாபஸ் பெறப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு உக்ரைன் சம்மதிக்குமா இல்லையா அப்படிங்கிறது இன்னொரு புறம். நேட்டோ கண்ட்ரீஸ் அனைத்தும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணுறாங்க உக்ரைனை. அதே சமயத்தில் ஹங்கேரி மட்டும் இதுக்கு விதிவிலக்கு. ஹங்கேரியில் வந்து விக்டர் ஓர்பான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ரைட்டிஸ்ட் மேன், அவர் டொனால்ட் ட்ரம்ப் மாதிரி. அதனால் நாங்கள் வந்து உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் பாலிசி எடுத்துகிட்டு இருக்கார். இந்த நேட்டோ கண்ட்ரீஸில் அவர் மட்டும்தான் புட்டினுக்கு ஆதரவாக இருக்கிறார். துருக்கியை பொறுத்தளவில் அது ஒரு நேட்டோ கண்ட்ரி தான். அந்த கண்ட்ரி வந்து இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் இருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்த ட்ரோன்ஸை வந்து முதன் முதலாக உக்ரைனுக்கு கொடுத்த நாடு இந்த துருக்கி தான். இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சவுதி அரேபியாவில் அமெரிக்க அதிகாரிகளும் ரஷ்ய அதிகாரிகளும் சேர்ந்து உக்ரைன் ரஷ்யா போரை எப்படி நிறுத்துவது அப்படின்னு பேசினாங்க. ஆனால் அந்த மாநாட்டினுடைய முடிவில் எதுவுமே உருப்படியாக வரல. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தின் அவர்களும் எப்போ சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி குயிக் சீஸ் ஃபயர், உடனடியாக ஒரு தற்காலிக அமைதி ஒப்பந்தம் ஏற்படணும் அப்படிங்கிறதையும் அமெரிக்கா தரப்பிலிருந்து வலியுறுத்தியிருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் இன்றைக்கு deputy foreign minister of Russia என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த குயிக் சீஸ் ஃபயருக்கெல்லாம் நாங்கள் ஒத்து வர மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். உக்ரைனில் வந்து இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அமெரிக்காவுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒப்பந்தத்தை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பண்ணணும்னு சொல்லி அமெரிக்க அதிகாரிகள் வலியுறுத்தினார்கள். அதற்கு வந்து ஜெலன்ஸ்கி மறுத்துவிட்டார். அப்புறம் ஜெலன்ஸ்கி வந்து ஒரு ட்வீட் போட்டார், இது மாதிரி அமெரிக்காவுக்கு நன்றி, ஆனால் அதே சமயத்தில் ரஷ்யா பரப்புகின்ற டிஸ்இன்ஃபர்மேஷன், ரஷ்யா செய்கின்ற பொய் பிரச்சாரத்திற்கு ட்ரம்ப் அவர்கள் ஆளாகிவிட்டார். ரஷ்யாவினுடைய பொய் பிரச்சாரத்தை நம்பி அவர் எங்களை எதிர்க்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டார். அதற்கு உடனடியாக ட்ரம்ப் வந்து ட்ரூத் சோஷியல் பிளாட்ஃபார்மில் ஒன்று எழுதிட்டார், ஜெலன்ஸ்கி is a dictator, அவர் எலெக்ஷனே நடத்தலை, ஒரு சர்வாதிகாரி ஜெலன்ஸ்கி, இந்த போரை தொடங்கியதே உக்ரைன் தான், ரஷ்யா கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு காரசாரமாக ஒரு ட்வீட் போட்டார். இதற்கு வந்து பலத்த எதிர்ப்புகள் பல்வேறு நாடுகள்லையும் சரி அவருடைய பார்ட்டிலையும் வந்து சொன்னாங்க. அதற்கு உடனடியாக அடுத்து அதை மாடரேட் பண்ணி ரஷ்யா தான் வந்து வார தொடங்குச்சு அப்படிங்கிற மாதிரி மைல்டாக சொல்லிட்டாரு. இருந்தாலும் இவர் எலெக்ஷன் நடத்தலை, உக்ரைன் பிரசிடென்ட் வந்து எலெக்ஷன் நடத்தலை அப்படிங்கிறாரு. எலெக்ஷன் வந்து எப்படி வார் சமயத்தில் நடத்த முடியும்? வார் சமயத்தில் புலம்பெயர்ந்த மக்கள், இடம்பெயர்ந்த மக்கள், இராணுவ வீரர்கள் இவரெல்லாம் எப்படி ஓட்டு போட முடியும்? அந்த சமயத்தில் எலெக்ஷன் நடத்தணும்னா அது ரஷ்யாவுக்கு ஆதரவாக போய்விடும். இங்கிலாந்தில் வந்து வின்ஸ்டன் சர்ச்சில் இரண்டாவது உலக போகிறப்ப இதே போன்று எலெக்ஷனை வந்து போஸ்ட்போன் பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் வந்து ஒப்பிட்டு சொல்கின்றார்கள். இந்த சண்டை சமயத்தில் கண்டிப்பாக தேர்தலை நடத்த முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த சமயத்தில் இப்போது மூன்று ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கின்றன. நேற்று வந்து ஒரு அதிபயங்கர தாக்குதலை ரஷ்யா நடத்தியிருக்கு. ட்ரோன் தாக்குதல். இதுவரையிலும் இந்த மூன்று ஆண்டுகளில் மிகப்பெரிய வான்வழி தாக்குதல் ட்ரோன் மூலமாக நடத்தியது நேற்று தான். அதில் வந்து பல்வேறு கட்டடங்கள் சேதம், பல்வேறு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. இப்படி இந்த சண்டை ஓயாமல் நடந்து கொண்டே இருக்கிறது. யூரோப்பிய நாடுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நிச்சயமாக உக்ரைன் நாட்டிற்கு ஆதரவாக இருப்போம் அப்படிங்கிறாங்க. இந்த சமயத்தில் யாரும் எதிர்பாராத விதமாக ஜெர்மனியில் வந்து ரூலிங் பார்ட்டி தோற்று போயிருச்சு. ஒலஃப் ஸ்கால்ஸ் அப்படிங்கிற அந்த அதிபர் தோற்றுவிட்டார். இப்போ வந்து லெஃப்ட் விங் பார்ட்டி தான் ஜெயிச்சிருக்கு. அவங்க சிடியூ அப்படிங்கிற ஒரு பார்ட்டி, லெஃப்ட் விங் பார்ட்டி வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள் தேர்தலில். நேற்றைய கருத்து கணிப்புப்படி அவர்கள் தான் வந்து அரசு அமைக்கப் போகின்றார்கள். சிடியூ அப்படின்னா கிறிஸ்டியன் டெமோக்ராட்டிக் யூனியன் அப்படின்னு பேர் அந்த பார்ட்டி. ரூலிங் பார்ட்டி வந்து தோற்றுவிட்டது. ஆனாலும் இந்த சிடியூனுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உக்ரைனுக்கு நாங்கள் பலத்த ஆதரவு தருவோம், டாரஸ் மிசைலை வந்து நாங்கள் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இருந்த ரூலிங் பார்ட்டி பல பில்லியன் டாலர்ஸ் மதிப்புள்ள ஆயுதங்கள் நிதியுதவி வழங்கியிருந்தாலும் அந்த டாரஸ் மிசைலை தராமையே இருந்தாங்க. இவங்க வந்து டாரஸ் மிசைலை கொடுக்க போகிறாங்க. நேட்டோ கண்ட்ரிகளை பொறுத்தளவில் அமெரிக்காவும் ஹங்கேரி இந்த இரண்டு நாடுகள் தான் விதிவிலக்கு. அவர்களை தவிர மற்ற நாடுகள் அனைத்தும் உக்ரைனை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். ஜெலன்ஸ்கி என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து எனக்கு செக்யூரிட்டி கேரண்டி வேணும், இந்த அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டாலும் மீண்டும் ரஷ்யா எங்களை தாக்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது, எங்கள் நாட்டை விட்டு அவர்கள் வெளியேற வேண்டும், பாதுகாப்பு உறுதி கொடுக்க வேண்டும், அப்பொழுது தான் நாங்கள் இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படிங்கிறத நாங்கள் கொடுப்போம் யூஎஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் தற்போதைய நிலை அங்கு. இப்போது தலைவர்கள் மத்தியில் பேச்சு வார்த்தை நடத்தி கொண்டிருந்தாலும் அடிப்படையில் யார் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் அங்கே இருக்கின்ற பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். அது ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, உக்ரைனாக இருந்தாலும் சரி, காசாவாக இருந்தாலும் சரி, இஸ்ரேலாக இருந்தாலும் சரி, பாதிக்கப்படுவது யார் என்று சொன்னால் பொதுமக்கள் தான். ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருப்பவர்கள் மக்களுடைய மனதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். அவர்கள் மனம் போல் செயல்பட்டால் மக்கள் நன்றாக மகிழ்ச்சியாக நலமாக இருக்க முடியாது.